csk fans பேச மாட்டாங்கன்னா தயவு செஞ்சு அவங்களுக்கு மைக் கொடுக்காதீங்க.
ஆமா,
இது எல்லாத்துக்கும் கப்பு கப்புன்னு அப்ப மட்டும் சக்கரை மாதிரி எல்லாத்துக்கும் நிக்குதா?
Dhoni, we are just fan of Thala Dhoni.
ரொம்ப கேவலமா விளையாடி இருக்கோம்னு நினைக்கிறேன் இந்த டைம். டிவி இருந்தா மாத்தி.
csk fans பேச மாட்டாங்கன்னா தயவு செஞ்சு அவங்களுக்கு மைக் கொடுக்காதீங்க. மேட்ச் வந்து ரொம்ப வர்ஸ்டான மேட்ச். யாருன்னா இது வந்து மேட்ச் அவங்க ட்ரை பண்ணிட்டு தோத்துட்டாங்கன்னா பரவாயில்ல, இன்டென்ட்டா இல்ல. ஃபர்ஸ்ட் பேட்ஸ்மேன்ல இருந்து இல்ல கடைசி பேட்ஸ்மேன் வரைக்கும் யாருமே ஒரு ரன் அடிக்கணும், ஒரு ஃபோர் அடிக்கணும், சிக்ஸ் அடிக்கணும் இன்டென்ட்ல வரல. நான் வந்து ஏதோ ஆர்சிபி ஃபேனா சொல்லல, நான் ஆர்சிபி ஃபேனால மேட்சுக்கு வந்தல, நல்லா மேட்ச் போகும், சாம்பியன்ஸ் டீம் தான், கேப்டன்சி மாறுது, ஏதோ மாறுதுன்ட்டு வந்தோம். இவ்வளவு கேவலமான ஆடுறாங்க ப்ரோ, ரொம்ப போரிங்கா இருக்குது. Boring match, boring match. இல்ல இந்த மேட்ச் பத்தி இல்ல, csk இந்த சீசன் ஃபுல்லாவே ஒரு இன்டென்ட்டா இல்ல. அவங்க ட்ரை பண்ணி அவுட் ஆயிட்டாங்கன்னு பரவாயில்ல ப்ரோ. யாருமே வந்து ஒரு ஜெயிக்கணும், பவர் பிளேல அடிச்சுக்கலாம்ல. சுனில் நாராயண் அடிக்கிறாரு, இவங்களால அடிக்க முடியாதா? அஸ்வினுக்கு பேட்டிங் அனுப்புறாங்க. என்ன ப்ரோ இது? ஃபேன்ஸ் வந்து எவ்வளவு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சுக்கிட்டு ஒரு சாம்பியன்ஸ் டீம்னு சொல்லிட்டு இவ்வளவு சப்போர்ட் கொடுக்குறாங்க. இவ்வளவு இவ்வளவு இன்டென்ட் இல்லாம விளையாடுற தப்பு. மேட்ச் ஜெயிக்கலாம் தோக்கலாம் அது வேற, இவ்வளவு இன்டென்ட் இல்லாம கேவலமா, ரொம்ப கேவலமா இருக்குது பேட்டிங்.
நானும் அதான் சொல்ல விரும்புறேன். ரொம்ப கேவலமா பேட்டிங் வந்து அந்த அளவுக்கு சுத்தமா இல்லை. ஏதோ கடமைக்கு வந்து ஆடிட்டு போறாங்க. எல்லா ஃபேன்ஸ்லாம் டிக்கெட் எடுத்து நம்ம வந்து சும்மா வந்து சும்மா போறோம். அவங்க வந்து ஒரு நாடகம் மாதிரி இருக்கு, ஃபிக்ஸிங் மாதிரியே இருக்கு ஆட்டம். வந்ததுக்கு எனக்கு இந்த பால் தான் லாபம். ஆமா, அவர் சிக்ஸ் அடிக்கும் போது கிடைச்சது, அப்படியே எடுத்துட்டு போக சொல்லிட்டாங்க.
தயவு செஞ்சு டோனியை மட்டும் யாரும் தப்பா சொல்லாதீங்க. டீம் ஜெயிக்கிறப்ப டோனி மட்டும் காரணம் இல்ல, எல்லாரும் ஜெயிச்சாங்கன்னு சொல்றாங்க. தோத்தப்ப மட்டும் டோனி காரணம் என்ன ப்ரோ? நாற்பத்தி மூணு வயசுல வந்து ஹிஸ்டரி இருக்கு ப்ரோ. The rest is ஹிஸ்டரின்ற மாதிரி எத்தனை கப் அடிச்சிருக்காருன்னு தெரியும். டோனி மட்டும் ப்ரோ ஜெயிக்கிறப்ப கூட இருந்து இருக்க தெரியுதுன்னா ஸ்டோரி போட தெரியுது எல்லாத்துக்கும் கப்பு கப்புன்னு. அப்ப மட்டும் சக்கரை மாதிரி எல்லாத்துக்கும் நிக்குதா? தோக்குறப்ப மட்டும் கசக்குமா? ஜெயிக்கிறப்ப கூட இருக்கணும், தோக்குறப்ப கூட இருக்கணும். அதான் உண்மையான C S K fan. Dhoni bro, whole world is against ஹிம்னா I am the one guy who is fucking against the whole world. Team combination சரியில்லை ப்ரோ, என்ன என்ன செட் ஆகல ப்ரோ, அவ்வளவுதான். கம்பேக் கொடுப்பாங்கன்னு நம்புறோம், அவ்வளவுதான் நம்பிக்கை. நான் வந்து யாரையும் தப்பாவோ எந்த டீமும் தப்பா சொல்லல. கம்பேக் கொடுப்பாங்க. We are comeback super kings. We are known for C S K is for known for comeback super kings. Comeback கொடுக்கறனால அடுத்த வருஷம் சப்போர்ட் பண்ணுவோம். அதான் நாங்க csk fans, அவ்வளவுதான். ரெண்டு வருஷம் டீமே பேன் பண்ணப்பவே நாங்க சப்போர்ட் பண்ணோம், இப்ப சப்போர்ட் பண்ண மாட்டோமா? அவ்வளவுதான் ப்ரோ.
எதிர்பார்த்த அளவுக்கு போல. csk டீமுக்கும் அந்த பொண்ணு காட்டின மாதிரி தான் மன உளைச்சல் தான். எனக்கு தெரிஞ்சு டெல்லிக்கும் ஆர்சிபிக்கும் வந்துச்சுன்னா மேட்ச் செம்ம சூப்பரா போயிட்டு இருக்கும். ஏன்னா கே எல் ராகுல் ஆல்ரெடி செம்ம ஃபயர்ல இருக்காரு. என்ன காண்டில் இருக்காருன்னு தெரியல. பட் ஆனா விராட் கோலிக்கும் அவருக்கும் ஃபைனல்ஸ் வரும்போது கண்டிப்பா செம்ம சீரியஸா போகும். இந்த வாட்டி csk தான் என்னதான் ஃபேன்ஸ் அழுதாலும் இருந்தாலும் ஒரு எதிர்பார்த்த அளவுக்கு எங்கேயும் போல. இப்போ பண்ணுவாங்களா, இப்போ பண்ணுவாங்களா, அப்போ பண்ணுவாங்களான்ற மாதிரியே போயிட்டு இருந்துச்சு. கடைசி வரைக்கும் அது ஒரு அப்படி போகுது.
திருப்பி அப்படி போகுது, அடிப்பாங்களா அடிச்சிருவாங்களா, இவனாச்சும் அடிப்பாரா அவராச்சும் அடிப்பாரானா கடைசி வரைக்கும் அது நடக்கல. கிட்டத்தட்ட மூணு டு நாலு மேட்ச் அதே மாதிரி தான் போச்சு. இந்த மேட்ச் சுத்தம். இருந்தாலும் ஃபைனல்ஸ் வரைக்கும் எதிர்பார்க்கறது கஷ்டம். இந்த வாட்டி எல்லா டீமும் டவுன் ஆயிட்டு நம்மளோட வின்னிங்கும் நம்மளோட பாயிண்ட்ஸும் மேல வந்தா மட்டும்தான் உண்டு. அது கொஞ்சம் கஷ்டம் தான்.
பவுலிங்ல நம்மளுக்கு யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க. யாருக்கும் தெரியலன்னா எல்லாம் எடுத்து பாருங்க. கலீல் அகமது, நூர் அகமது, அப்புறம் அன்சுல் கம்போஜ் எல்லாருமே டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸ்க்குள்ள தான் இருக்காங்க. ஸோ அதே மாதிரி பேட்டிங்லயும் நம்மளுக்கு வந்துட்டு யங்ஸ்டர்ஸ் தீபக் ஹூடா, திரிபாதி, அவங்க விஜய் சங்கர், டெவான் கான்வாய், இவங்களுக்கு பதிலாக வந்துட்டு நம்மளுக்கு ஆண்ட்ரே சித்தார்த்துன்னு ஒருத்தர் இருக்காரு, வானிஷ் பேடின்னு ஒருத்தர் இருக்காரு. அவருக்கெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் நிறைய டைம் கொடுத்து இந்த எயிட் நெக்ஸ்ட் எயிட் மேட்சஸ்ல அவங்க அடிக்கலைனாலும் பரவாயில்லன்னு பேக் பண்ணி கொடுத்தீங்கன்னா ஒரு டெஸ்டிங் ஃபேஸ்ல அடுத்த டூ இயர்ஸ்க்கு நம்மளுக்கு சூப்பரா இருக்கும். இப்போ இப்போவுமே கம்பேக் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு, which I am not ruling out. But இருந்தாலுமே நெக்ஸ்ட் டூ இயர்ஸை நம்ம வந்து க மனசுல வச்சுட்டு we have to give opportunities. பேட்டிங்ல சொதப்பல் அதிகம். ஆனா என்னன்னா எப்படின்னா ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ஓவர் ஒரு எயிட் ஹவர்ஸ்ல ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி ரன்ஸ் இருந்துட்டு அதுக்கப்புறம் கடைசி ஃபோர்டீன் ஹவர்ஸ் எடுத்துட்டு போலான்னு. ஆனா இப்ப ஃபுல்லா மாறிடுச்சு. பால் ஒன்ல இருந்து எல்லாரும் அடிக்கிறாங்க. அந்த அந்த இன்டென்ட் வந்துட்டு csk கொஞ்சம் லேக் ஆகுது. சிக்ஸ் ஓவர்ஸ்ல நம்ம இன்னைக்கு பாத்தீங்கன்னா அரௌண்ட் தேர்ட்டி தான் இருந்தோம். பட் வந்து இதுவே மற்ற டீம் இன்னைக்கு கேகேஆரே பாத்தீங்கன்னா சிக்ஸ் ஓவர்ஸ்க்கு around seventy seventy five runs இருந்தாங்க. ஸோ அதுலயே உங்களுக்கு மேசிவ் டிஃபரன்ஸ் வந்துருது இல்ல.
இருக்கிறதுலே ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட்டா டிசப்பாயின்மெண்டா யார் இருப்பா தெரியுமா? பிளேயர்ஸ் தான். அவங்கள விட யாரும் ஃப்ரஸ்ட்ரேஷனாவோ டிசப்பாயின்மெண்டாவோ இருக்க போறதில்ல.
Dhoni, we are just fan of Thala Dhoni.
We come back stronger, that we are known for. We believe in C S K, believe in Thala. Always support C S K.
We bounce back stronger, bro. We are five-time champions. We bounce back stronger. We believe in Thala. No matter we lose or win, we bounce back stronger. We are champions. Whether we are not champions this year, next year we may be champions. Definitely.
ரொம்ப கேவலமா விளையாடி இருக்கோம்னு நினைக்கிறேன் இந்த டைம். டிவி இருந்தா மாத்தி எக்ஸ்பெக்டேஷனோட பார்த்தோம். தோனி கேப்டனா இருக்கிறதுனால நினைச்சு வந்தோம், நம்பி வந்தோம். பட் ஆனா கொஞ்சம் நம்ம சொதப்பிட்டோம்னு நினைக்கிறேன்.
இல்ல ப்ரோ, எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தோம் ப்ரோனா நினைச்ச அளவுக்கு எதுவுமே இல்ல ப்ரோ. இருபது ஓவர்ல வெறும் நூத்தி நாலு ரன் அடிக்கிறாங்க. அசால்ட்டா அஞ்சே ஓவர்ல முடிச்சுட்டு போயிட்டானுங்க ப்ரோ. அவங்க பார்க்கும் போது எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ண வந்தேன், வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. தோனி கேப்டன் ஆகுறாரு, அதுவும் இல்லாம ரொம்ப நாள் கழிச்சு வேற வந்துறாரு சொல்லிட்டு எவ்வளவு எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தது மொத்தமா அப்படியே மொத்தமா சிராச்சிட்டாங்க ப்ரோ. இந்த மாதிரி ஒரு மேட்ச் மனசே கஷ்டமாயிடுச்சு ப்ரோ எனக்கு. அப்படியே பேட்டிங்ல எதனா வந்து ஒரு ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர் எவ்வளவு எக்ஸ்பெக்ட் பண்ணோம் ப்ரோ, ஒண்ணு கூட இல்ல ப்ரோ. மொக்கையா அவுட் ஆயிட்டு அப்படியே போறாரு அவரு. பார்க்கும் போதே ஒரு பேஜாராயிடுச்சு ப்ரோ, மனசே கஷ்டமாயிடுச்சு. தரமா இருந்தது ப்ரோ. சிக்ஸ் ஃபோர் சிக்ஸ் தான் ப்ரோ, சத்தியமா சொல்றேன். அந்த மாதிரி அடிக்கிறாங்க. நம்மளால கஷ்டமாகுது ப்ரோ, மனசு வேணாம் bro.
What is நான் வெரி சேட். இந்த மாதிரி பார்த்ததே இல்லையா csk டீம். ஸோ கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி லாஸ்லாம் பார்க்கும்போது கஷ்டமா தான் இருக்கு. தெரியல, தே அவங்க போயிட்டு உட்காந்து அனலைஸ் பண்ணோம் what has to be சேஞ்ச்டுன்னு. Hopefully we come back, hopefully. நம்ம நம்ம வந்து ரொம்ப கொடூரமா இருந்தோம். அதனால I don't even want to comment about K K R when my team is losing, so it's okay.
இந்த வாட்டி கப்பு சென்னைக்கு. அதான் ப்ரோ, ஈசாலா கப் நம்பி ப்ரோ.
படு மட்டும் நல்லாவே இல்லை. இன்டென்ட்டே இல்லை. இன்டென்ட் இருந்தா கூட பரவாயில்ல. There is no way of matching it up. Very poor. அது என்ன சொல்றதுக்குன்னே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு ஹாஃப் the ரைட்ல மேட்ச் முடிச்சு, ஓகே, ஸ்டிக்கி விக்கெட் சொல்றோம், ஓகே, அப்படிதான் இருந்தது. பட் இவென்ச்சுவலி பார்த்தோன்னா ஒன் சைடரா இருக்கு. அவங்க அவங்க பேட்டிங் பண்ணா மட்டும் நல்லா வருது. நம்ம பேட்டிங் பண்ணா even fielding is worse. I think need to revamp at least this year. I think there is no more chances for us. Run ரேட்டும் போயிடுச்சு. There is no more hopes for fourth place. அந்த ஃபோர்த் எலிமினேட்டர் கூட ஏற முடியாதுன்னு நினைக்கிறேன் இப்போதைக்கு. By the run rate equation பார்த்தீங்கன்னா will be on the bottom. So we need revamp. Tripathi, Deepak Hooda அவங்களாம் வைக்கிறது போல ராணே, அந்த மாதிரி நம்மளோட ஓல்ட் ஹார்ஸ் வச்சிருந்தாலே ஜெயிச்சிருக்கலாம் போல. சரி, request some changes to be done. I hope they make it up changes. Need to get some chances at least. இப்போ ஒரு சான்ஸ் டைம் மாதிரி புது பசங்களுக்கு சான்ஸ் கொடுக்கலாம். சித்தார்த் இருக்கான். இப்ப இன்னைக்கு அன்சுல் கம்போஜ் கொடுத்துருக்காங்க. ஆஹ் ஒரு சிங் இருக்காரு, குர்ஜப்ரீத் சிங், அவருக்கெல்லாம் சான்ஸ் கொடுத்து why don't we try our bench strength and find out let at least the next year? Anyway, C S K வெறியன் தான், but uh, unfortunately it's not our game this time. Let's hope the best. Cheers.
சென்னையோட பேட்டிங் ரொம்ப மோசம். பேட்டிங் எட்ஸ் பேட்ஸ்மேன் இருந்தோம், ஒழுங்கா யாருமே விளையாடல. அதனால தான் தோத்தோம். பவுலர் எல்லாம் குறை சொல்ல முடியாது. பவுலர்லாம் ஓரளவு பரவாயில்ல தான். அவங்களுக்கு ரன் கம்மியா இருந்தனா அவங்க பதட்டத்துல போட்டு கொடுத்தாங்க, அவ்வளவுதான். பேட்டிங்ல செகண்ட் தேர்டு ஆளே கிடையாது ப்ரோ. ஒன் டவுன் விளையாடுற பிளேயரே கிடையாது டீம்ல. சிவம் துபேலாம் ஒரு கணக்கா எடுக்க முடியாது. போன வருஷம் ஏதோ விளாண்டாரு, ஃபார்ம்ல இருந்தாரு, விளாண்டாரு. இந்த வாட்டி ஃபார்ம்ல இல்ல, விளையாட முடியல, அவரால் அடிக்க முடியல. ரச்சின் ரவீந்திராவா அவர் ஒரு மேட்ச் அடிச்சதுனால தான் நேரா அவரை வச்சிருக்காங்க. ஆனா அவர் இன்ன வரை அடுத்த அதிரடியான விளையாடவே இல்லை. ஓப்பனிங்ல டவான் கானும் அவரும் இறக்கிருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரு மேட்ச் அடிச்சிருக்காண்டி கடைசி வரை வச்சிருக்காங்க. ஆனா வேற பிளேயர் ஆப்ஷன்ல இல்ல, வேற மாத்துறதுக்கு ஆப்ஷன் எதுவுமே இல்ல. டீம் சரியா ஒழுங்கா எடுக்கல செலெக்ஷன். செகண்ட் தேர்டுக்கு ஆளே எடுக்கவே இல்ல யாருமே. விஜய் சங்கர், திரிபாதி எடுத்திருக்காங்க, தீபக் கூட அவங்க செட் ஆகல. டோனி கேப்டன்சியை குறை சொல்ல முடியாது. ரெண்டாயிரத்தி பதினொன்று வேர்ல்டு கப்லேயே பார்த்திருப்பீங்க. அது வந்து அப்போ உள்ள அது வந்து இன்டர்நேஷனல் பவுலர்லாம் இருந்தாங்க. இப்போ இன்டர்நேஷனல் பவுலர் யார் டீம்ல இருக்கா சொல்லுங்க? இன்டர்நேஷனல் விளாண்டுட்டு இருக்க பவுலர் யாருமே கிடையாது. அப்போ டீம் அப்படிதான் இருக்கும். அதை பத்தி கேப்டன்சியை குறை சொல்ல முடியாது. அவரோட பேட்டிங் அதான் எல்லார் மேலேயும் தப்பு, அவர் மேலேயும் தப்பு தான். அவர் விளையாடல ஒழுங்கா. kkr டீம் செட்டா இருக்கு. என்ன சொல்ல, பவுலிங் இன்டர்நேஷனல் பவுலர்ஸ் இருக்காங்க. நரேன் எப்பவும் போல அவர் வேலையை முடிச்சு போயிட்டாரு.